வணக்கம் friends, welcome to J C Builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது லேபர் காண்ட்ராக்ட் முறையில் வீடு கட்ட போகிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த ஒரு சில ஆலோசனைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த வேலைகள் வரும் வராது, அளவுகள் எப்படி என்பதை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுகிற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது லேபர் காண்ட்ராக்ட், அதாவது ஒரு கட்டிடம் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறபடி மூன்று விதமாக கட்டப்பட்டு வருகிறது. ஒன்று டோட்டல் காண்ட்ராக்டு, மொத்தமாக பொருட்கள்லாம் வாங்கி வேலையை முடித்து கொடுப்பாங்க, அந்த இது அது வந்து டோட்டல் காண்ட்ராக்டு. லேபர்னால் அந்த திங்ஸ் ஃபுல்லாக வந்து மெட்டீரியல் எல்லாம் ஹவுஸ் ஓனர் வாங்கி கொடுக்கணும். இவங்க வந்து மேசன் டீம் வந்து வேலையை முடித்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அடுத்து தினக்கூலி டெய்லி சம்பளம் கொடுக்குற மாதிரி. இன்றைக்கி நம்ம இந்த லேபர் காண்ட்ராக்ட் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லேபர் காண்ட்ராக்டில் வந்து அளவுகள் எப்படி அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்க போகிறோம். அளவுகள் எப்படி அப்படின்னா, மேலே இருக்கிற ரூப் அளவு தான் அளவு. மேலே நம்ம காங்கிரீட் போடுகிற ஏரியா அந்த பரப்பளவு ஒரு நாற்பதுக்கு இருபது வீடு கட்டுறீங்க அப்படின்னா நாற்பதுக்கு இருபது எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு அப்படி தான் வந்து அளக்கணும். வேறு கீழெல்லாம் தனியாக அளக்க வேண்டியது கிடையாது. மேலே ரூஃபுடைய காங்கிரீட் அளவு எவ்வளவோ அதுதான் அள அளவு. இதில் மேற்கொண்டு எது வருமா அப்படின்னு சொல்ல போனால், நீங்கள் எக்ஸ்ட்ரா பால்கனி வெளியே ஒரு மூணு அடி வெளியே பால்கனி கொண்டு வந்தீங்கன்னா அது வரும். ஸ்டேர்கேஸ் வந்து வீட்டுக்குள்ளே போட்டால் லேபர் கான்ட்ராக்டில் வந்துடும். வெளியே போடும்போது அது ஒரு அரை அளவு போடுவாங்க. அரைனா இப்போ நூறு சதுரடினா ஒரு ஐம்பது சதுரடி கணக்கு பண்ணி போடுவாங்க. படிக்கட்டை பொறுத்தவரையில் ஒரு முப்பது சதுரடி வருது அப்படின்னா பதினஞ்சு சதுரடி இந்த டோட்டல் கான்ட்ராக்டு சாரி லேபர் கான்ட்ராக்டுக்கு ஒரு ஃபிக்ஸட் ரேட் வச்சுருப்பாங்க, அந்த ரேட்டு கணக்கு பண்ணி போடுவாங்க. போர்ட்டிகோவும் வந்து ஃபுல் அளவு தான் போடுறாங்க. ஒரு சிலர் பாதி அளவு போடுறாங்க. அது உங்களுடைய பேசுகிறத பொறுத்து நீங்கள் என்ன ரேட்டுக்கு பேசுகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி அளவு வந்து மேலே உள்ள பரப்பளவு தான் அளவு. இதில் மேற்கொண்டு என்னென்ன வருங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். லேபர் கான்ட்ராக்டை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா டோட்டல் கான்ட்ராக்டுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம்லாம் ரொம்ப வராது. இப்போ கீழே வந்து நம்ம தரைக்கு கீழே வந்து அஞ்சடி, அதாவது ஒரு வேளை நமக்கு அஸ்திவாரம் எட்டு அடி பத்து அடி கூட வரலாம். ஒருவேளை அஞ்சு அடியில் கூட முடியலாம், ஒரு ஒருவேளை நாலு அடியில் கூட முடிச்சிடலாம். இப்போ கணக்கு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு அளவு இவ்வளோதான். அதுக்கு மேலே போகும்போது அது லேபர் எவ்வளோ எத்தனை லேபர் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு பண்ணிக்குவாங்க. இப்போ கீழே தரைக்கு கீழே அஞ்சு அடி, தரைக்கு மேலே மூணு அடி, இதுதான் வந்து அந்த லேபர் கான்ட்ராக்டினுடைய அளவு. ஒருவேளை நீங்கள் பேஸ்மெண்ட்டு நாலு அடி கேட்டீங்க, அஞ்சு அடி கேட்டீங்க அப்படின்னா அந்த ரெண்டு அடி ஹைட்டுக்கு சுற்றி கட்டுவதற்கு எத்தனை லேபர் ஆகுதோ அதை கணக்கு பண்ணி வாங்குவாங்க. கீழே அஞ்சு அடிக்கு கீழே போகும்போது அதை கணக்கு பண்ணி வாங்குவாங்க. ஒருவேளை நாலு அடி தான் வந்துடுச்சு அப்படின்னா அந்த ஒரு அடியை வந்து மேலே கழிச்சுக்கலாம். நமக்கு மேலே ஒரு வேளை ஹைட்டு தேவைப்பட்டால் அந்த ஒரு அடி வந்து மேலே நம்ம குறைச்சிக்கலாம். டோட்டல் மொத்தத்தில் எட்டு அடியில் முடியணும், அதுதான். அடுத்து இதனுடைய ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிடம் கட்டி சுவரெல்லாம் பூசி சென்ட்ரிங் ஒர்க்கு எல்லாமே இந்த லேபர் கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்களுடைய பொறுப்பு. ஒரு சில இடத்துல அதை தனியாக எடுக்கிறாங்க, அது வந்து ஒரு சில இடத்துல இருக்குது, அது இருக்கட்டும் பரவாயில்ல. ஆனால் இதனுடைய மெத்தடு வந்து மேசன் தான், கொத்தனார் தான், அல்லது இன்ஜினியர் தான், அவங்க தான் வந்து இந்த சென்ட்ரிங் ஒர்க்கும் அவங்களோட சேர்ந்துடும். தனியாக அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்க காங்கிரீட் போட்டு சுவரெல்லாம் பூசி மேலே மாடியில் தட்டோடெல்லாம் பதிச்சு படிக்கட்டு ஸ்டெப்பெல்லாம் வந்து பிளாஸ்டர் ஒர்க் முடிச்சிடணும். மற்றபடி ப்ளம்பிங் லைனோ பைப் லைனோ கோப்பை இதெல்லாம் வந்து தனியாக வரும். தளம் போட்டு கொடுக்குறதா இருந்தால் லேபர் கான்ட்ராக்டுடைய பொறுப்பு ரூம்குள்ளே. இல்லை டைல்ஸ் ஒட்டுறது அப்படின்னா அது தனியாக வந்துடும். இதுதான் வந்து லேபர் கான்ட்ராக்டுடைய விதிமுறைகள். எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துடணும் நான் சொன்ன மாதிரி. அது போக சம்பு தொட்டி அதெல்லாம் தனியாக தான் வரும். அடுத்து செப்டி டேங்க் அதுவும் தனியாக தான் வரும். ஏன் அப்படின்னா இவங்க வந்து லேபருக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சம்பளத்துக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அவங்க வந்து ஒரு தொட்டி கட்டணும்னாலும் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கூலி வந்துடும். அதை வந்து இவங்க வந்து தனியாக பண்ண முடியாது. அதனால் சம்பு தொட்டியோ செப்டி டேங்க் தொட்டியோ எல்லாமே வந்து லேபரில் வந்து தனியாக தான் வரும். அது போக வெளியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்பவுண்டு வால் அது வந்து தனி தான், காம்பவுண்ட் வால் தனி. அடுத்து இந்த எக்ஸ்டன் ஏரியா இருக்கும், அதாவது கொஞ்சம் காலி இடங்கள் இருக்கும். ஒருவேளை அந்த இடத்துல நீங்கள் தளம் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கூட பார்க்கிங் ஏரியா கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே தனியாக தான் வரும். அதனால் வந்து லேபர் கான்ட்ராக்டில் வந்து என்னென்ன வேலைகள் வரும் வராது என்பதை இந்த வீடியோவில் பார்த்தோம். இதில் சொல்லா சொல்லாத ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நான் சொன்ன மாதிரி காங்கிரீட்டு, அதாவது நார்மலாக சன்செட் லாப்டெல்லாம் வந்து ஒன்றரை அடி ரெண்டு அடி வரைக்கும் போடுவோம். ஒருவேளை நீங்கள் மூணு அடி கேட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு அடிக்குள்ளது எக்ஸ்ட்ரா வரும். இது எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். இதில் போக நான் சொல்ல தவறுன்னு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்டில் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. அப்போ தான் நான் அடுத்த வீடியோ ஷேர் பண்ணும்போது சொல்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நான் எதிர்பார்க்குறேன், கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ தான் நம்முடைய சேனல் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடணும் என்பதையும் சொல்லுங்கள். ஒரு சிலர் சொல்லியிருக்கீங்க, அதுக்கு ஒரு சிலர் வந்து பேச்சில் சொல்லிடலாம், ஒரு சிலர் அந்த இடத்துல தான் போய் சொல்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் தெரியப்படுத்திக்கிட்டு இருங்க எனக்கு. நான் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் வீடியோ ஷேர் பண்ணுவேன். மீண்டும் அடுத்த வீடியோவை சந்திப்போம். Thank you.